வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு கட்டிங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லிப்போமா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா லிப்பிடு வந்து நிறைய ஃபார்ம் ஆகி ஸ்கின் லேயரில் வந்து பார்த்திங்கன்னா கையில் சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கையில் இருக்கும், சிலருக்கு நெஞ்சில் இருக்கும், முதுகில் இருக்கும். இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான கொலஸ்ட்ரால் வந்து பார்த்திங்கன்னா கட்டியாக ஃபார்ம் ஆகி லிப்போமான்னு சொல்லுவோம். கொழுப்பு கட்டியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கின்ல வந்து படியுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வலி கொடுக்கும், சிலருக்கு வலியே கொடுக்காதுங்க. இது நீங்கள் அப்படியே விட்டாலும் ஒன்றும் பண்ணாது. ஆனால் சில பேர் வந்து அந்த கொழுப்பு கட்டி கரைச்சிட்டா பரவாயில்ல சார், ஒரு மாதிரி இருக்குது, அசிங்கமாக இருக்குது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த கொழுப்பு கட்டி வந்து ஏன் உருவாகுது அதையும் நம்ம பார்க்கணுங்க. இதில் வந்து அளவுக்கு அதிகமான கொழுப்பு சார்ந்த உணவுகள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நெய், வெண்ணெய் கண்டென்ட் உள்ளதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீஸ் ஐட்டம் உள்ளது. இதெல்லாம் நிறைய சாப்பிட்றது அதிகமாக உங்களுக்கு ஃபேட்டு டெபாசிட் ஆகும். அதே மாதிரி நான்வெஜ் நிறையா சாப்பிட்றவங்களுக்கும் எண்ணெய் பலகாரம் நிறையா சாப்பிட்றவங்களுக்கும் இந்த பாதிப்பு ஏற்படுங்க. ஸோ அதை உணவில் நீங்கள் கட்டுப்பாடாக இருக்கணும். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் வந்து சூஜோக் மெத்தடில் நிறையா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப் இருக்கும். ஒன்று கலர் தெரப்பி, இன்னொன்று மேக்னெட் தெரப்பிங்க. கலர் தெரப்பியில் நம்மளுடைய நடு விரல்லையும் ஆள்காட்டி விரல்லையும் ஃபஸ்ட் லைன் சொல்லுவோம், அந்த ஓரப்பகுதியில் ரெட் கலர் வைக்கணுங்க. ஜஸ்ட்டு ரெட் கலர் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி இது வந்து நீங்கள் பகல் இரவு எந்த வேணும்னாலும் நம்ம இந்த கலர் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி மேக்னெட் வந்து பார்த்திங்கன்னா பார் மேக்னெட்டுன்னு சொல்லுவோம். இந்த பார் மேக்னெட்டை நடு விரலில் ஃபஸ்ட் லைன் அந்த ரெட் கலர் லைனில் மேலே எல்லோ கீழே ஒயிட் இருக்கிற மாதிரி வச்சு கட்டிக்கணுங்க. இந்த மாதிரி நடு விரலில் நீங்கள் கட்டும்போது உங்களுக்கு ஃபேட்டு டெபாசிட் லிப்போமன்னு சொல்லக்கூடிய அந்த கொழுப்பு கட்டிகள் ஈஸியாக கரையும். உணவு கட்டுப்பாடு அவசியம் இருக்கணுங்க. இந்த மாதிரி பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த சூஜோக்கிங்கிற முறையில் பயிற்சி வகுப்பு சென்னையில் நடக்குது. இதில் மாதத்தில் ஒரு நாள் இங்கே சென்னையில் நடக்குது. அதே மாதிரி திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டையிலையும் இந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. ஸோ இது கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.